பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பின் முன்னாள் தலைவர் டாக்டர் ஜி சதீஷ் ரெட்டி தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டி ஒவ்வொரு இந்தியரையும் மெய்சிலிர்க்க வைத்திருக்கிறது. அவர் அந்த பேட்டியில் கூறியிருப்பதாவது: எந்த ஒரு நாடும் சுயசார்புடன் இருக்க வேண்டியது அவசியம். ஒரு நாடு தன்னுடைய திறன்களை வளர்த்து கொண்டால் அது நவீன தொழில்நுட்பங்களையும் மேம்படுத்திக் கொள்ளும். மேலும் அந்த முறைகள் இந்தியாவுக்கு மட்டுமே தெரியும் என்றால் எதிரிகளுக்கு பதிலே இருக்காது. எதிரி நாடுகளுடனான அடுத்த போரில் சுயசார்பு இந்தியா திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் பயன்படுத்தப்படும் என மத்திய அரசு ஏற்கனவே தெரிவித்திருந்தது. அது இப்போது நிறைவேறியுள்ளது. சுயசார்பு இந்தியா திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்பட்ட ஆகாஷ் ஏவுகணைகள், விமானங்கள், ட்ரோன்கள், D4 உள்ளிட்ட ட்ரோன்கள் எதிர்ப்பு சாதனங்கள், ஏவுகணை எதிர்ப்பு சாதனங்கள் ஆகியவற்றை பயன்படுத்தி பாகிஸ்தானின் தாக்குதலை வெற்றிகரமாக முறியடித்திருக்கிறோம். மேலும் இதில் முப்படைகளும் ஒருங்கிணைந்து செயல்பட்டுள்ளன. இதுதான் நமது வெற்றிக்கு முக்கிய காரணம். இவ்வாறாக அவர் தெரிவித்திருக்கிறார். தொழில்நுட்பத்தில் நாம் குறிப்பிடத்தக்க அளவில் முன்னேறி இருக்கிறோம். இது பற்றி நம் நாட்டு மக்கள் பெருமைப்படுகிறார்கள். நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். சுயசார்பு இந்தியா திட்டத்தை அறிமுகம் செய்த பிரதமர் narendramodi அதை ஊக்குவித்தார். அதன் பலன் இப்போது கிடைத்திருக்கிறது. இதற்காக பிரதமர் மோடிக்கு பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பாகிஸ்தானுடனான மோதலில் சிறப்பாக செயல்பட்டு பதிலடி கொடுத்த ராணுவத்திற்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் நாட்டு மக்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்துள்ளனர் என்றும் கூறினார். மோடி முதல் முறை பிரதமராக 2014ஆம் ஆண்டு பொறுப்பேற்ற அன்றே இந்தியா தொழில்நுட்பத்தில் முன்னேற வேண்டும் என கூறியதோடு நில்லாமல் அதற்கான திட்டங்களை வகுத்து செயல்படுத்தினார். அதனுடைய பலன்தான் இன்று இந்தியா தனது சொந்த வான் பாதுகாப்பு மற்றும் ஆயுத தயாரிப்பு மூலம் பாகிஸ்தானை பந்தாடியது மட்டும் இல்லாமல் எதுபோன்ற கண்டுபிடிப்பை இந்தியா வைத்திருக்கிறது என ஒவ்வொரு நாட்டின் உளவுத்துறையும் மோப்பம் பிடிக்கும் நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. Made in India, make in India என மோடி சொன்னபோது கிண்டல் மற்றும் விமர்சனம் செய்த பலரும் கூட இப்போதைய இந்தியாவின் செயல்பாட்டை பார்த்து பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.